ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் thirupathi elomalaiyan அவருடைய வரலாறை பற்றி தான் நம்ம போகிறோம். திருப்பதிக்கு போகிறவங்க கண்டிப்பாக அங்கே செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு போய் பெருமாளை போய் பார்க்கணும். ஒரு ஏழு எட்டு விஷயங்கள் இருக்குது. அந்த எட்டு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் thirupathi போய் பெருமாளை சந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக திருப்பம் உண்டு. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு முனிவர்கள் சேர்ந்து ஒரு பெரிய யாகம் நடத்தினாங்க. அந்த யாகத்தோட பலனை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணம் யோசிக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம நாரத முனிவர் வந்தார். நாரத முனிவரை பார்த்தோன்னே முனிவர்கள், வாங்க நாரத முனிவரே, நீங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு மிக சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. நீங்கள் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ரிஷிகள் கேட்டாங்க. முனிவர் கேட்டார். ஒன்றும் இல்லை, இந்த பக்கமாக நான் வந்தேன், யாகத்தோட சத்தம் கேட்டதுனால வந்து பார்க்கலாமேன்னு பார்த்தேன். இங்கே நீங்கள் இவ்வளோ பெரிய யாகம் பண்ணுறீங்க, இந்த யாகத்தோட பலனை நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டார். அதை நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி முனிவர் கேட்டார். அப்போ அவர் சொன்னார், இந்த மூவுலகத்தையும் ஆள்வது வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவா, இவங்க மூணு பேர் தான். அவங்க மூணு பேரை நீங்கள் யாருன்னு செலக்ட் பண்ணி நீங்கள் அவங்களுக்கே அந்த பலனை கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் போய் உங்கள் மூணு பேரில் ஒரு ஆள் போய் அவங்க மூவரையும் சந்தித்து அதில் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே அங்கே போகிறதுக்காக பிறகு முனிவர் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் ஃபஸ்ட்டு வந்து பிரம்மதேவனை சந்தித்தார். பிரம்மதேவன் வந்து சரஸ்வதி தேவியோட பேசிக்கிட்டு இருந்தார். இவர் வர்றதை அவர் கவனிக்கலை. உடனே அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்து, நான் இவ்வளோ பெரிய முனிவர் வந்திருக்கேன், நான் வந்ததே தெரியாமல் நீ சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஆத்திரம் வந்து அவருக்கு வந்து இந்த பூலோகத்தில் வந்து உனக்கு வந்து கோயில்கள் கிடையாது, உருவ வழிபாடு கிடையாதுன்னு அவருக்கு சாபம் அளிச்சிடுறாரு. அடுத்ததாக நேராக வந்து கைலாயத்துக்கு போகிறாரு. சிவபெருமானை பார்க்கறதுக்கு போகும்போது சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் முனிவர் வந்து சிவபெருமானை பார்த்து, நான் வந்தது கூட தெரியாமல் நீ என்ன உன்னோட மனைவி கூட அவ்வளோ சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ சிவபெருமான் வந்து இந்த முனிவரை, நானும் என் மனைவியும் இருக்கும் இடத்துல அத்து மீறி நீ உள்ளே வந்து எங்களை பர்மிஷன் கேட்காமலே நீ உள்ளே வந்துட்டு எங்கிட்டே நீ பேசுகிறியா, போயா அப்படின்னு சொல்லி அந்த முனிவரை கொஞ்சம் சொல்லிடுறாரு. உடனே வந்து அவர் முனிவர் வந்து சிவபெருமானுக்கே சாபம் விடுறாரு. அதாவது உனக்கு வந்து பூலோகத்தில் வந்து லிங்க வழிபாடு தான், உருவ வழிபாடே கிடையாது அப்படின்னு சொல்லி சாபம் விட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்ததாக நேராக வந்து வைகுண்டம் போகிறாரு.
எம்பெருமான் சீனிவாசனை பார்க்க போகிறாரு. அவரும் வந்து அங்கே லட்சுமி தேவி கூட ஏதோ சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்து என்னடா நம்ம சந்திச்ச மூணு பேருமே இந்த மாதிரி இருக்காங்களேன்னு சொல்லி கோபம் வந்து அவர் காலால் எட்டி பெருமாளை உதச்சிடுறாரு. உதச்சோடனே அவர் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்ததை வந்து நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டோடனே அவர் கொஞ்சம் மனசு இறங்கி, நாங்கள் இந்த யாகம் நடத்தினோம், அந்த யாகத்தோட முழு பலனையும் உனக்கே தாரேன், பூலோகத்தில் வந்து உன்னை வந்து எல்லாரும் வந்து உருவ வழிபாடோட ரொம்ப சிறப்பாக நீ தான் உயர்ந்தவனாக இருப்ப அப்படின்னு சொல்லி அவருக்கு அவங்களோட அந்த வேள்வியலோட மொத்த பலனையும் அவர் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாரு. உடனே லட்சுமி தேவி வந்து பெருமாளோட சண்டை போட்டு அங்கேருந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. நான் உங்கள் இதயத்தில் குடியிருக்கேன், என்னைய ஒருத்தர் எட்டி உதைக்கிறாரு, நீங்கள் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறீங்களேன்னு சொல்லி கோச்சிட்டு போயிடுறாரு. பெருமாள் தனிமையிலேருந்து என்ன செய்ய அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வனத்துக்கு போகிறாரு. போய் அங்கே ஒரு புற்று இருக்கும், எறும்பு புற்று இருக்கும். அந்த புத்துக்கு அடியில் போய் உட்காந்து தியானம் பண்ண தொடங்கிடுவார். அப்போது வந்து சிவபெருமான், பிரம்மன், லட்சுமி தேவி மூவரும் வந்து நீ கோச்சிட்டு போனதுனால பெருமாள் பசியும் பட்னியுமா இந்த மாதிரி அந்த எறும்பு புத்துக்கு அடியில் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு பசிக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் யோசனை பண்ணும்போது அப்போ சிவபெருமான் ஒரு ஐடியா சொல்கிறாரு. பிரம்மதேவரை நீங்கள் பசுவாக மாறுங்க, நான் கன்றா மாறுதேன், இந்த பசுவை கொண்டு போய் விற்கிற பெண்ணாக லட்சுமி தேவி வரட்டும்னு சொல்லி அந்த நாட்டை ஆள்ற அரசனோட்ட போய் இந்த லட்சுமி தேவி வந்து இந்த பசுவையும் கன்றையும், இது ரொம்ப வித்தியாசமான பசு, ஒரு நாளைக்கு நிறையா அஞ்சு ஆறு படி பால் கறக்கும், அதனால இந்த பசுவை நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு ராஜாட்ட சொல்லும்போது ராஜாவும் அதை வாங்கிக்குவார். ராஜாவும் அதை வாங்கிட்டு அதுக்கு தகுந்த சன்மானத்தை இவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவார். அப்போ அந்த பசுவை மேய்க்கிறதுக்கு ஒரு வேலையாளை வந்து மகாராஜா ரெடி பண்ண சொல்லுவார். அப்போ ஒரு வேலையாள் வந்து அந்த பசுவை போய் டெய்லி மேய்ச்சிட்டு வருவார். அது ஒரு நாள் கூட பாலே கறக்கலை. மகாராணி வந்து அந்த வேலையாளை கூப்பிட்டு கேட்பாங்க, என்னப்பா மாடு அஞ்சு படி ஆறு படி பால் கறக்குன்னு சொன்னாங்க, ஆனால் வந்து ஒரு படி கூட இப்போ வரைக்கும் கறக்கலை, முதல் அந்த மாடை போய் நீ என்னன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே இவர் அந்த மாடு பின்னாடியே போய் ஒளிஞ்சிருந்து பார்ப்பார். பசு நல்லா வயிறார மேய்ஞ்சிட்டு அது போய் அந்த புத்தில் போய் பாலை சுரக்கும். கீழே எம்பெருமான் சீனிவாசன் அந்த பாலை பருகுவார். இதை பார்த்த அந்த வேலையாள் வந்து கையில் இருக்க கோடாலி எடுத்து பசு மேலே எறிவார். அப்போ எறும்பு புற்றுக்குள்ளேருந்து வந்து பெருமாள் வருவார். அவரோட நெத்தியில் பட்டுரும், நெத்தியில் பட்டு ரத்தம் வரும். உடனே வந்து பெருமாள் கோவம் வந்து அந்த கோடாலியை வச்சு அவனை வந்து வதம் பண்ணிடுவார். உடனே இந்த பசு மேலே அந்த இரத்தக்கரைகளோட பசு மகாராஜாவை தேடி போயிடும். அப்போ மகாராஜா வந்து என்ன பசு ரத்தக்கரையாக இருக்குன்னொடனே மகாராஜா பசு வந்து இந்த எறும்பு புத்து கூட்டு வரும். அப்போ அங்கே பெருமாள் சீனிவாசர் உள்ளே இருப்பார், அது அவருக்கு தெரியாது. வேலையாட்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம வேலையாளை வந்து கொலை பண்ணது யாருன்னு பார்த்து அவனுக்கு உடனடியாக தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுவார்.
சொன்ன உடனே பெருமாள் உள்ளே இருந்து வருவார். தவறு செஞ்சவனுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் நீ வந்து இப்படி தண்டனை கொடுக்கறது தவறு, அதனால அந்த மகாராசாவுக்கும் பெருமாள் வந்து ஒரு சாபம் கொடுத்துருவாரு. அடுத்த பிறவியில் வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து ஆகாசராஜனா நீ பிறப்ப, உனக்கு மகளாக பிறக்கிற பத்மாவதியை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன், இந்த யுகம் உனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த மகாராஜாவுக்கு வந்து ஒரு வரத்தை அளிச்சிருவார். உடனே மறு யுகத்தில் வந்து பெருமாள் வந்து சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்து திருமலை அங்கே போய் அந்த ஆகாசராஜன் மகளை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ணி தான் thirupathi மலை மேலே இருந்து மக்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. thirupathi போகும்போது மறக்காமல் கீழே வந்து pathmavathi தாயாரை போய் கண்டிப்பாக வணங்கணும். கண்டிப்பாக வணங்கிட்டு pathmavathi தாயார்கிட்ட உங்கள் கோரிக்கையை வைக்கணும். அதே மாதிரி அங்கே கீழே ஒரு சீனிவாச பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போய் அவரையும் வணங்கணும். அதே மாதிரி நீங்கள் thirupathi மலைக்கு போனோடனே நேராக போகும்போது அங்கே ஒரு ஏறுற வழியிலே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகரை நீங்கள் வந்து மன உருகி வேண்டி உங்கள் பிரார்த்தனை சொல்லணும். அதுக்கப்புறம் நேராக போய் நீங்கள் திருப்பதியில் போய் அந்த புஷ்பகரண குளத்தில் வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு அங்கே பேடி ஆஞ்சநேயர் கோயில் இருப்பார். அந்த கோயிலில் போய் ஆஞ்சநேயர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வைங்க. அப்போ அங்கேயே ஒரு தேங்காய் உடைச்சி கற்பூரம் ஏற்றி கோபுரத்தை பார்த்து பெருமாள்கிட்ட வந்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், பெருமாளை பார்த்து நீங்கள் வந்து அங்கே ஒரு உங்கள் வேண்டுதலை வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கோயில் உள்ளே போங்க. கோயில் உள்ளே போனோடனே நேராக வந்து உள்ளே போனோடனே பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இடதுபுறமாக நீங்கள் போனீங்கன்னா அங்கே சின்ன சின்ன அந்த செவுத்துலேயே வந்து சின்ன சின்ன பெருமாள் போட்டோக்கள்லாம் இருக்கும். அங்கேருந்து போகும்போது கோபுரத்தில் வந்து நிறையா லக்ஷ்மி பெருமாள் அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு அந்த சாமியோட உருவங்கள் இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வழிபட்டுட்டு போய் பின்னாடி பெருமாள் இருக்கிற சன்னதிக்கு பேக் சைடு அந்த செவுத்தை நீங்கள் வந்து தொட்டு உங்கள் பிரார்த்தனையை அங்கே வைக்கணும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பெருமாள் வந்து அந்த தங்க தங்க நிறத்தில் வந்து தங்க கவசம் அணிஞ்சு அங்கேருந்து காட்சி தருவார். அப்படியே அங்கே நின்று பெருமாளை மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம காணிக்கை செலுத்துகிற உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலுக்கு கீழே ஸ்ரீ சக்கரம் இருக்குது. நீங்கள் என்ன அந்த காணிக்கை செலுத்தணுமோ அந்த உண்டியல் கிட்ட நின்று அந்த உண்டியலில் காசை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷமாவது அந்த உண்டியலை நீங்கள் மனசார தொட்டு வேண்டிக்கோங்க. ஏன்னா அங்கே ஸ்ரீ சக்கரம் இருக்கிறதுனால உங்களோட வேண்டுதல் அங்கே நீங்கள் வச்சீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும், உடனே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே பெருமாளை கும்பிட்டுட்டு அங்கே ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது அதுக்குள்ளே நீங்கள் உட்காரணும்.
சாமியை கும்பிட்டு உடனே வந்துடக்கூடாது. ஒரு மணி நேரம் நீங்கள் அவங்களால எவ்வளோ முடியுமோ அங்கே உட்காருங்க. உட்காந்து ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பெருமாளை நல்லா தியானம் பண்ணுங்க. உங்கள் கோரிக்கைகள்லாம் பெருமாள்கிட்ட சொல்லுங்கள். அவர் வந்து கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நடத்தி தருவார். அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கொடிமரத்துக்கிட்ட நின்று பெருமாளை வந்து நீங்கள் தரிசிக்கணும். கொடிமரத்துக்கிட்ட வந்து ரொம்ப முக்கியம். உங்களோட அங்கே கொடிமரத்தை தொட முடியாது, இருந்தாலும் கொடிமரத்துக்கிட்ட நின்று பெருமாளை ரொம்ப நீங்கள் மன உருகி வேண்டுங்க. உங்கள் பிரார்த்தனைகளை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். thirupathi மலை மேலே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நாளாவது தங்கணும். ஏன்னா வந்து அந்த அங்கே வந்து சந்திரன் வந்து அங்கே இருக்கார். உங்களை வாழ்க்கையை வந்து அங்கே பிரகாசமாக்குவார். சந்திரனுடைய பலன் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒன் டே மலை மேலே நீங்கள் கண்டிப்பாக தங்கணும். தங்குனாதான் அதுக்குண்டான பலன். இப்படி பெருமாளை வந்து முறையாக தரிசனம் பண்ணி பெருமாளோட அருள் பெறுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.